கமல்ஹாசனின் நடிப்பில் சங்கரின் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் இந்தியன். மிகப்பெரிய வெற்றியை பெற்று பல விருதுகளை குவித்த இப்படம் இன்று வரை ரசிகர்களால் கொண்டாடப்படும் படமாக இருந்து வருகின்றது. அப்படிப்பட்ட இந்தியன் படத்தின் இரண்டாம் பாகமும் தற்போது ரிலீஸுக்கு தயாராகி வருகின்றது. சங்கர் மற்றும் கமலின் கூட்டணியில் உருவாகியிருக்கும் இந்தியன் டூ திரைப்படம் பல தடைகளை தாண்டி ஒரு வழியாக ரிலீஸுக்கு தயாராகி இருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இப்படத்தின் படப்பிடிப்பு துவங்கப்பட்டது. அதன் பிறகு பல பிரச்சனைகளால் இப்படத்தின் படப்பிடிப்பு பாதியிலேயே நிறுத்தப்பட்டு படம் கிடப்பில் போடப்பட்டது. அனைவரும் இப்படம் கைவிடப்பட்டதாக நினைத்துக் கொண்டிருந்த சமயத்தில் kamal மீண்டும் இந்தியன் டூ படத்தை துவங்க முயற்சி செய்தார். அவரின் முயற்சியினால் மீண்டும் இந்தியன் டூ திரைப்படத்திற்கு உயிர் கிடைத்திருக்கின்றது. இந்நிலையில் ஜூன் மாதம் வெளியாகும் என சொல்லப்பட்ட இந்தியன் டூ தற்போது ஜூலை பனிரெண்டாம் தேதி திரையில் வெளியாக உள்ளது. இதற்கான ப்ரமோஷன் வேலைகளிலும் படக்குழு விறுவிறுப்பாக ஈடுபட்டு வருகின்றது. சமீபத்தில் தான் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. இதையடுத்து இப்படத்தின் ட்ரெய்லர் விரைவில் வெளியாக உள்ளது. இந்நிலையில் என்னதான் இந்தியன் டூ படமாக இருந்தாலும் சங்கர் மற்றும் கமலின் கூட்டணியாக இருந்தாலும் இப்படத்திற்கு எதிர்பார்த்த ஹைப் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இப்படத்தின் பாடல்கள் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை ஈர்க்கவில்லை. அனிருத்தின் இசையில் வெளியான இப்படத்தின் பாடல்கள் சில ட்ரோல்களை சந்தித்து வருகின்றன. இந்தியன் படத்தின் முதல் பாகத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்திருந்த நிலையில் இரண்டாம் பாகத்திற்கும் மூன்றாம் பாகத்திற்கும் அனிருத் தான் இசையமைத்து வருகின்றார். இந்நிலையில் சங்கர் சமீபத்தில் ஏ ஆர் ரஹ்மானின் ஸ்டூடியோவிற்கு விசிட் அடித்திருக்கிறார். இதை பார்த்த சிலர் இந்தியன் த்ரீ படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் தான் இசையமைப்பாளர், அதற்காக தான் சங்கர் ஏ ஆர் ரஹ்மானை சந்திக்க அவரின் ஸ்டூடியோவிற்கு சென்றுள்ளார் என்றனர். ஆனால் இந்தியன் டூ மற்றும் இந்தியன் த்ரீ படங்களுக்கான இசை சேர்ப்பு வேலைகள் ஏ ஆர் ரஹ்மானின் ஸ்டூடியோவில் தான் நடக்கிறதாம். அதன் காரணமாக தான் சங்கர் ஏ ஆர் ரஹ்மானின் ஸ்டூடியோவிற்கு சென்றுள்ளாராம். மேலும் இந்தியன் டூ படத்திற்கு எதிர்பார்த்த ஹைப் இல்லாததால் இப்படத்தின் ட்ரெய்லரில் சில விஷயங்களை சேர்க்க சொல்லியிருக்கின்றார் kamal. அந்த விஷயங்களின் மூலம் கண்டிப்பாக இந்தியன் டூ படத்திற்கான ஹைப் அதிகரிக்கும் என்று kamal சங்கருக்கு உறுதியளித்துள்ளார். எனவே ஜூன் இருபத்தி நான்காம் தேதி இந்தியன் டூ படத்தின் ட்ரெய்லர் வெளியாகும் நிலையில் அந்த ட்ரெய்லரில் என்னென்ன விஷயங்களை kamal சேர்க்க சொல்லியிருக்கின்றார் என தெரிந்து கொள்ள ரசிகர்கள் ஆவலாக இருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் இந்த படத்தின் ஆடியோ ரிலீஸ் நிகழ்ச்சி நடந்தது. பாடல்களும் வெளியாகியுள்ளன. படத்துக்கு அனிருத் இசையமைத்துள்ளார். படத்தின் சில பாடல்கள் கடுமையான விமர்சனங்களை சந்தித்துள்ளன. இந்த படத்துக்கான வியாபாரம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதையடுத்து படத்தின் ட்ரெய்லர் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே வெளியான பாடல்கள் மற்றும் டீசர் எதுவும் ரசிகர்களை பெரிதாக ஈர்க்கவில்லை. இந்நிலையில் ட்ரெய்லராவது ரசிகர்களை கவருமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.